யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க இருக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கந்திஷ்டியை பற்றி பார்க்க போகிறோம். கந்திஷ்டி நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினமும் வந்து தூபம் போட முடியாத, சாம்பிராணி போட முடிகிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை வாரத்தில் செவ்வாய் வெள்ளி 2 நாள் போடுறவங்களா இருந்தாலும் சரி, இது வந்து வியாபார ஸ்தலத்துலேயும் போடலாம், வீட்டிலையும் போடலாம். சாம்பிராணியில் வெண்கடுகு போட்டு வீடு முழுவதும் அல்லது வியாபார ஸ்தலம் முழுவதும் தூபம் போட்டு கொண்டு வந்தால் உங்கள் வியாபாரத்தில் இருக்க அந்த எதிர்மறை சக்தி, அதாவது அந்த பேட் வைப்ரேஷன்ஸ், என்னோட வியாபாரம் வந்து ஸ்லோவாக இருக்குது, இல்லை வீட்டில் வந்து ஒரே டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, இந்த மாதிரி இருக்குன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு எதிர்மறை சக்தி வந்து நீங்கி நம்ம வியாபாரத்தில் வந்து மேலும் மேலும் உயர, வீட்டில் அமைதி திரும்ப, இது வந்து வெண்கடுகை சாம்பிராணியில் போட்டு பண்ணினே வாங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்க அந்த எதிர்மறை சக்தி, உங்கள் வியாபாரத்தில் இருக்க எதிர்மறை சக்தி நீங்கி பாசிட்டிவ் வைப்ரேஷன், நேர்மறை சக்தி வந்து நம்மளுக்கு வரும். இதை சேர்ந்து இந்த இதை வந்து முழு நம்பிக்கையுடன் செய்து கொண்டு வாருங்கள். வெற்றி நமதே. மீண்டும் ஒரு நற்பதிவில் சந்தி. இதை செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க ரொம்ப கம்மியாக பார்க்குறீங்க. நீங்கள் ஜாஸ்தி சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பார்த்தா மட்டும்தான் என்னுடைய இது ஏறும். லைக்ஸ் வந்து கம்மியாக வருது. இதை செஞ்சு லைக்ஸ் நிறைய கொடுங்க. நீங்கள் ஒவ்வொரு லைக்ஸும் ஒவ்வொரு கமெண்ட்ஸும் கொடுக்கும்போது தான் எங்களுக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும் நாங்கள் அடுத்தடுத்து பதிவு போட. கமெண்ட்டில் உங்களுக்கு என்ன மாதிரியான சொல்யூஷன்ஸ் வேணும், திருமண தடைக்கா இல்லை கண் திருஷ்டிக்கா, அந்த மாதிரி இது நீங்கள் போட்டிங்கன்னா தான் நாங்கள் அதுக்கேற்ற வந்து சொல்யூஷன்ஸ் வந்து ஒவ்வொரு இதுக்கும் வந்து ஒவ்வொரு விதமான இடத்துல வந்து ஒவ்வொரு விதமான வைப்ரேஷன்ஸ் இருக்கும். அந்த வைப்ரேஷன்ஸ்லேருந்து எப்படி வெளியில் வரலான்றதுக்கான ஒரு பதிவை எங்களால் போட முடியும். இதை செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.